எலும்பு குடிக்கிற மாதிரியே இருக்கு.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா எங்கள் வயலுக்கு தான் வந்திருக்கிறோம். செம்ம காற்று அடிக்குதுங்க. இந்த காற்றுல பார்த்தீங்கன்னா பெரிய மரம், தென்னை மரமே சாஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு காற்று அடித்து மரம் சாஞ்சு போச்சு. இப்போ அதுலேருந்து நம்ம வந்து தென்னை கிழங்கு எப்படி அதை எடுத்து சாப்பிட்றாங்க. நாங்களாம் சின்ன வயசில் நிறைய சாப்பிட்ருக்குறோம் இது. ஆனால் ரொம்ப நாளாக எனக்கு கிடைக்கிறதில்ல. இந்த வாட்டி மரம் விழுந்திருக்குது. இன்னும் வந்து மெயினாக இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து இந்த குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு இதை சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்லலாம் கொண்டாந்து ஒரு வண்டியில் வச்சுட்டு விற்றுட்டு இருக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்க இதை வாங்கிட்டு போய் சாப்பிட்டா அந்த கர்ப்பப்பையெல்லாம் நல்லா கிளியர் ஆயிடுது, சுத்தமாயிருது, இன்னொன்று வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அங்கே கொண்டாந்து விற்கிறாங்க. இந்த மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்க நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. தென்னங்கிழங்கு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். எடுத்துட்டு சாப்பிடலாம். நீங்கள் வாங்க பாருங்க. வெட்டுற அண்ணன் நிற்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் நிற்கிறாங்க. நல்லா பிஞ்சோடவே விழுந்துருச்சு. ஈஸியாக வராது. இந்த விழுந்த காஞ்ச உடனே வருதாங்கண்ணா. இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் வருமா என்ன? பச்சையில் 2-3 நாள் ஆனதுனால எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது.
விழுந்து 3 நாள் ஆச்சு. இங்கேதான்ப்பா இருக்குது தேங்காய் வர்றது பாரு, இருக்குதா?
அது தேங்காய் இதில் இருந்து தான் பாலை விட்டு தேங்காய் வரும். அது
இதுல இருந்தே கிழங்கு வந்துருப்பா. இந்த வந்துருச்சு. இந்த பாரு, இந்த பாலையை பத்தியா? இதுல இருக்கிற கிழங்கே பாரு.
இங்கே
இங்க இதே கிழங்கு சூப்பரா.
கிழங்கு தான், பாலக்கிழங்கு.
ஆ ம் இங்கே பாரு தேங்காயை பாரு. இங்கே பாரு எப்படி, இங்கே பாரு,
பூரா தேங்காய் தான். அதான்
கத்தி அறுக்கல, அது உள்ளே வந்து பாருங்க பாருங்களேன்.
எல்லாம் தேங்காய். இல்லை பத்தி அந்த கிழங்க பற்றியா?
ம்
அப்பா, ஒரு தென்னை மரத்தை மொத்தமாக தூக்கி முனி கொடுத்து கொண்டாந்தாச்சு.
சரி, அது
தென்னங்கிழங்கு வெட்டுறதுக்கு
போட்டேன், நான் எடுத்துக்கிறேன்.
தென்னை மரம் காய் விடுற பாலை பற்றியா?
வேறு செம்மையாக இருக்கு.
அப்படியே கிழங்குப்பா,
வாயில் வை.
இதில் இருந்தே ஃபுல்லாமே கிழங்கு தான் இனிமேல். இது வந்து இதில் தான் தேங்காய் வைக்கிறது. இப்போ இது நம்ம வந்து பிஞ்சிலே வெட்டினதுனால இந்த பாலை ஃபுல்லாமே நம்ம சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ம் இருங்கண்ணா.
எல்லாமே திங்கலாம் கிழங்கு.
அவ்வளோ நல்லாயிருக்கும். அதாவது மரம் விழுந்த உடனே எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ
இதில் தான் இல்லை, அதில் இருக்கும்.
நல்லா வெட்டி அண்ணன் களைச்சி போயிட்டாங்க. கொடுங்க அண்ணனை கொடுங்க, சாப்பிட்டுட்டு சாப்பிடுங்க. நல்லா இருக்கா?
சூப்பர் கலரியா.
ஆ கடிங்க, அப்படி கடிங்க. நல்லா இருக்கா? ம். சின்ன வயசில் சாப்பிட்டதுங்க, இன்னைக்கு தான் சாப்பிட போகிறேன்.
ஆ அதே அதை கண்டுபிடி.
சூப்பராக இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் இயற்கையாக உடனே நம்ம வந்து வெட்டி சாப்பிடும்பொழுது அவ்வளோ நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாப்பாடெல்லாம் தேவையில்லை. இதை வந்து ஒரு நேரம் நாங்கள்லாம் சாப்பிட்டுவிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக எதுவுமே சாப்பிட மாட்டோம். அந்தளவுக்கு வயிறு நிறைய சாப்பிடுவோம், அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். அந்த காலத்தில் இப்படியெல்லாம் நாங்கள் சாப்பிட்டதுனால தான் இன்றைக்கி எனக்கு முடியிலேருந்து எல்லாமே எங்களுக்கெல்லாம் கரையான்னு இருக்குது. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் சின்ன வயசுலேருந்து வெளியிலே தெரிஞ்சவங்க, நீட்டாக தெரிஞ்சதுனால தான் அவங்களுக்கு முடி சீக்கிரம் போயிடுச்சு. நாங்களாம் கிராமத்துல இருந்து இந்த மாதிரி பச்சை ஐட்டமாக சாப்பிட்டதுனால தான் இன்னும் கொஞ்சம் முடியெல்லாம் கூட கருகருன்னு இருக்குது. இது வந்து ரொம்ப இந்த மாதிரியெல்லாம் கிடச்சிச்சின்னா நீங்களும் அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ இந்த கிழங்க நம்ம வீட்டில் கொண்டு வைக்கணும். காரி போயிடாமல் இருக்க என்ன பண்ண போகிறீங்க பாருங்க.
வைக்கிறதுக்கு காராம இருக்கிறதுக்கு
இது வந்து ஈஞ்சு, ஈஞ்சுன்னா அந்த ஈச்சம்பழமெல்லாம் பறிப்போம்ல, அதில் உள்ள அந்த முள்ளை எடுத்து இந்த கிழங்குல குத்தி வைக்கணும்.
அதில் உள்ள முள் இந்த கிழங்குல குத்தி வைக்கணும். இந்த மாதிரி இப்படி இப்படி வச்சுட்டா அந்த கிழங்கு காராது.
பாருங்க, குத்தி வச்சிடணும் இந்த மாதிரி. பாருங்க, இந்த மாதிரி குத்தி வச்சிட்டோம்னா, அதாவது காரல்னா காரல் எடுத்து கசப்படுத்து ஒரு மாதிரி ஆயிரும்ல, அந்த மாதிரி வராது.
இது போதும், இது காராது. இது ஒரு வாரத்துக்கு கூட சாப்பிடலாம்.
நாங்கள் சின்ன வயசுலலாம் இந்த மாதிரி குத்தி வச்சுருவோம், நல்லாயிருக்கும். இப்போ எங்கள் பிள்ளைங்க நாளைக்கு வரந்துட்டு இது நல்லாவே இருக்கும். இப்போ இருக்கட்டும். உங்களுக்காகவும் பூர்ணி ரொம்ப ஆசைப்படுவாள், அவளுக்காகத்தான். சரி சரி பிள்ளையெல்லாம் வர்றீங்களேன்னு இத்தனை நாளாக வச்சுருந்துட்டு வெட்டி நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டு உங்களுக்காக வச்சுருக்குறோம்.
இது பார்க்க கால் எலும்பு மாதிரியே இருக்குமா?
ஆ காலோட எலும்பு இருக்கா எங்கே?
காலோட எலும்பு மாதிரி.
ஆ நல்லாயிருக்கு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு.
இது ஒவ்வொரு எலும்பும் தனியா
இதுதான் ரொம்ப உள்ளே இருக்கிற கோயில்.
இந்த
அதை எடுக்க எடுக்க நல்லா முட்டிக்கால் மாதிரி இருக்கா?
இந்த அப்படியே கடிடா, அப்படியே கடிடா,
அப்படியே கடிச்சு பாருமா, நீ தான் நல்லா இருக்க.
எலும்பு கடிக்கல.
கடிக்கிற மாதிரி கடிச்சிட்டாங்க.
கரெக்ட் முறுக்குன்னு கடி.
எலும்பு புடிச்சு இழுக்கணும். இது இப்படி கடிச்சா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
கார்த்தி நீ கடி.
இங்கே அடி சாமி, இந்த அப்படியா நல்லா இருக்கா?
அம்மா இங்க பாரு, கார்த்தி கடிக்கிறான்.
இங்கே கார்த்திக்கு கொடுங்க. கடி சாமி, கடி கடி ஆத்துன்னு கடிச்சு கடித்தாங்க.
சரி.
ஆ கூட கையில் கூட கடிச்சிட்டு எப்படி இருக்கு?
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஏ கடிச்சிட்டா. இந்தா.
முறுக்கு முறுக்குன்னு.
சூப்பரா இருக்குமா?
ஆ முறுக்கு முறுக்குன்னு நிறையா தான் கடிய.
சூப்பரா இருக்குமா?
பாரு, எந்த மாதிரி
நீ கடி பூர்ணி, கொளுத்தாட அங்கே கடி.
என்னது?
ஏ அப்படி பூர்ணி மாதிரி கடிங்க.
ஏ எனக்கு ஏ எனக்கு எனக்கு கூட எங்களுக்குலாம் ஏடு ஏடா கொடுத்தாங்க.
இங்கே இந்த அதை கடிங்கடி. இந்த இது மாதிரி கொடு.
அம்மா
நல்லா இருக்கா ராஜி?
சூப்பரா இருக்குமா, இனிப்பா இருக்கு.
செமையா இருக்குல்ல? முறுக்கு முறுக்குன்னு கடிக்கிறதுக்கு நல்லா இருக்கா?
நீ
என்னப்பா?
கார்த்தி கடி, கார்த்தி கடி. ரச்சிந்தா இங்க பாரு, இங்க
அப்படியே ஆரம்பிங்க.
இங்கே ரச்சிதா பாரு.
அப்படியே கிடைக்கும்பா. சும்மா அவ்வளவு திங்கலாம்.
ஆச்சு, எல்லாருமே ருசி வச்சாச்சு.
அதை எடுப்பா, அதை எடுப்பா, அதை எடுப்பா, அப்படியே கிடைக்கும்பா.
டேஸ்டா எம்மா.
சும்மா மேல இருந்து கடிச்சிட்டு வாங்க.
எலும்பு கடிக்கிற மாதிரியே இருக்கு. கார்த்தி கடி, கார்த்தி கடி.
நல்லா கடி. கார்த்தி எத்தனை சைடு எலும்பு கடிக்கிறான்?
கார்த்தி
நீ என்ன பண்ணி வச்சுக்கிட்டே இருக்க?
இந்த இது சாப்பிடு.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
ஏய், நீங்க டேஸ்ட் பண்ணவே இல்லை. ஃபுல் கிழங்கு.
நல்லா இருக்கா? சரி தின்னு.
அதை எடியா பரவாயில்ல.
இதுதான் ஆசைப்படும், அதுக்காண்டி தான் மெயினாக வச்சதே.
அதான் முக்கியமானது.
கடி இங்கே பாரு. ஏய் கடி கடி. ம் செமையாக இருக்குல்ல? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.